அறிவிக்கத்தான் அறிந்தோம் அறியா நாமலா எதையும் அறிந்து கொள்ளல அப்படி நாம் அறிந்தது எதுவோ அல்லது எதையெல்லாம் கண்ணில் காணுகிறோமோ அதெல்லாம் என்ன ஆகுன்னு கேட்டா ஒரு நாள் இல்லாமல் போகும் நீங்கள் கண்ணில் காணுகிற பொருள் எல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போகும் அப்படின்னா உங்களுக்கு எது முதல்ல ஞாபகத்துக்கு வரும் கண்ணில் காணுகிற பொருள் எல்லாம் இல்லாமல் போகும் அப்படின்னு ஒரு வரி சொல்லியாச்சு உங்களுக்கு எது ஞாபகத்துக்கு வந்திருக்கு அவங்க உங்களுக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வந்திருக்கலாம் ஆனா ஒன்றை மறந்துடாதீங்க முதல்ல நம்மளை ஞாபகத்தை வச்சுட்டிங்கன்னா சரி ஏன் கண்ணாடி முன்னாடி நம்மளை பார்க்கறோம் முதல்ல அப்ப நாம ஒரு நாள் இல்லாம போயிடுவோன்னு பார்த்தீங்கன்னா சரி நாம இப்படியே இருப்போம் நம்ம இப்படியே இருப்போம் இப்படியே இருப்போம்னு நினைச்சு கண்ணாடி பார்க்காதீங்க கண்ணாடி பார்க்கும் போதுல ஞாபகத்துக்கு வரணும் அறிவதெல்லாம் அழியும் அப்ப இது அழிஞ்சு போயிடுமா ஆம் அழிந்து போயிடும் சத்தியம் சாசுவதம் உண்மை <imitation> அவ்வளோதான் <imitation>